வணக்கம். திருப்போரூர் முருகன் துணை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான சித்திரை மாத பலன்கள். பாசத்துடனும் பணிவுடனும் பழகும் simmarasiக்காரர்களே, ரெண்டாவது வீட்டில் குடும்பஸ்தானத்தில் கேது இருப்பதால், எட்டில் ராகு இருப்பதால் கெடுதல் ஏதும் வரும் என்று பயப்படாதீர்கள். பயப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. குடும்பஸ்தானத்தை குரு பார்த்துட்டான். குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால குடும்பத்துக்கு தேவைப்பட்ட நல்லதெல்லாம் செய்ய போறார். மனைவி வகையில சந்தோஷம், பிள்ளைங்க வகையில சந்தோஷம். கொடுக்கல் வாங்கலைங்கன்னா கொடுத்துருந்தீங்கன்னா அது வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மேலதிகாரியுடைய சந்தோஷங்கள் கிடைக்கும். செய்யற தொழில முன்னேற்றம் இருக்குது. முதலீடு ஏதாவது செய்யணும்னு சொன்னாலும் அதுல முதலீடு பண்ணலாம். நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நேரங்கள். சனி தவறான இடத்துல உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி பயப்பட வேணாம். சனி இருக்கக்கூடிய இடத்த குரு பகவான் பார்க்குறாரு. பயம் இல்லை, சந்தோஷம் நிலைச்சு நிற்கும். பெரியவங்களுக்காக மருத்துவ செலவு ஏதாவது வரும், அது சிறு சிறு செலவுகள் இருக்கும், அதை சரி பண்ணி சேவை பண்ணிங்க, சந்தோஷம் கிடைக்கும். பயப்படாதீங்க, பயப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. நல்லதெல்லாம் நடக்கக்கூடிய நேரம். தாயார் வழியில தாயார் ஸ்தானத்தையும் கலத்திர ஸ்தானத்தையும் குரு பார்க்கறதுனால அவங்களுக்கு நகை வாங்குறது, வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, சந்தோஷமான உணவு சாப்பிட்றது, புனித ஸ்தலங்களுக்கு போறது, இதெல்லாம் ஏற்படும். இந்த இந்த மாதம் சந்தோஷங்கள் நிலைச்சு நிற்கக்கூடிய காலமாக சிம்மத்துக்கு அமையுது.